திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
நாக பஞ்சமி பண்டிகை இந்து மதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நாக கடவுள்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பண்டிகையானது சனாதன தர்மத்தின்படி சவான் மாதத்தின் சுக்ல பஷாவின் ஐந்தாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. நாகபஞ்சமி அன்று நாக தேவதைகளை வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இந்த நாளில் சித்தி யோகமும் ரவி யோகமும் சேர்ந்தே வருவதால் இந்த ஆண்டு நாகபஞ்சமியானது கூடுதல் விசேஷமானது என்றே சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நாகபஞ்சமி வருகிறது. நாகபஞ்சமி திதியானது வெள்ளிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை அதிகாலை மூன்று பதினான்கு மணிக்கு முடிவடையும். நாகபஞ்சமி அன்று, அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணி முதல் எட்டு இருபத்தி ஏழு மணி வரைதான் வழிபடுவதற்கான உகந்த நேரமாகும். நாகபஞ்சமி அன்று நாகதேவதைகளை வழிபட்டால் பாம்பு வயதில் இருந்து விடுதலை கிடைக்கும். அது மட்டுமின்றி வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் நீங்கும், தோஷங்கள் நீங்கி மங்களம் உண்டாகும். வீட்டில் இருக்கும் உறுப்பினர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். நாகபஞ்சமி நாளில் அதிகாலையில் இருந்து நீராடி சுத்தமான ஆடை அணிந்து சிவலிங்கத்திற்கு நீர் படைத்து வழிபடுங்கள். பிறகு நாகக்கடவுளின் சின்னத்தில் பூஜை செய்து பழங்கள், பூக்கள், ஊதுபத்தி, பச்சைப்பால் நெய்வைத்தியம் படைத்து நாகதேவிக்கு ஆர்த்தி செய்து வழிபடுங்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.